வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குருவாழ்க, குருவே துணை. இன்றைக்கி கால் ஆணி, அது கால் ஆணிக்கு இங்கிலீஷ் மருந்து நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நாட்டு மருந்தில் ஒரு சில மருந்துகளை எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இன்னொரு ஒரு முறையை எளிய முறையில் சொல்கிறேன். இப்போ சீக்கிரமாக உடனடி நிவாரணம் பெறுவதற்காக நான் இப்போ கொடுக்குறேன். இது என்ன செய்யணும் அப்படின்னா, புண்ணு ஆணிக்கால் விழுந்தோடனே அவங்களால நடக்க முடியாது, பழுத்த மாதிரி இருக்கும். அதை நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, பிளடெல்லாம் போட்டு அறுக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், மஞ்சள் பொடி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வெள்ளை இருக்க செடியோ இல்லை கலர் எருக்கம் செடியோ, அந்த எருக்க செடியில் போய் இலையை உடைச்சிங்கன்னா பால் அப்படியே கடகடான்னு கொட்டும். அந்த பால் எடுத்து அந்த வெள்ளை இருக்க செடியில் அந்த மஞ்சத்தூளில் கலந்துருங்க. நல்லா கலந்து கொல கொலன்னு நல்லா ஒரு கெட்டி பதமாக வச்சு பூசுகிற பதமாக நல்லா பிசைஞ்சுக்குங்க. ஒன்லி எருக்கம் பால் ப்ளஸ் மஞ்சத்தூள் ரெண்டும் கலந்துக்கணும். அந்த ஆணிக்கால் உள்ள இடத்துல நல்லா சுத்தமான இந்த ஹெச்பி அப்படின்னு சொல்லுவாங்க, ஹைட்ரஜன் பெராக்சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. புண்ணு கழுவுற மருந்துன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க மெடிக்கல் ஷாப்பில். அது வாங்கி கொஞ்சோண்டு பஞ்சில் தொட்டு அந்த இடத்துல வச்சு தடவி விடணும். அப்படியே கொஞ்சம் நொர நொறையாக வரும். அப்படி நல்லா தொடச்சி எடுத்துடணும். சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டு இந்த மஞ்சள் பவுடரில் பால் ஊற்றி கரைஞ்சி பிசைஞ்சு வச்சுருக்கீங்களா, அதை அப்படியே உருட்டி அந்த இடத்துல வச்சு ஒரு நல்ல பேண்டேஜ் போட்டுடணும். அப்படி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா பேண்டேஜ் கழட்டி கழட்டி இதே மாதிரி பவுட்ரு போட்டு செஞ்சிங்கன்னா உடனடியாக அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு கால் ஆணியே இல்லாமல் போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கல் குத்தியோ இல்லை முள் குத்தியோ ஏதாவது காலில் காயமாகி அது சரியாக முறையில் கவனிக்காம விட்டதுனால அது அழுக்கு பூந்து உள்ளே போய் செப்டிக் ஆனதுனால விளைஞ்ச சதை தான் இந்த ஆணிக்கால் என்பது. இதை வந்து நம்ம இப்படி கிளியர் பண்ணலாம். இது ஒரு முறை. இந்த முறையை நீங்கள் எளிமையான முறை. ஏன்னா வீட்டில் மஞ்சத்தூள் இருக்கும், தெருப்புறம் இந்த எருக்கஞ்செடி முளைச்சி கிடக்கும். அதை அதை பிச்சு பாலை பிடிச்சி கலந்து அப்படியே தடவி விட்டு நீட்டாக பேண்டேஜ் கட்டிட்டு போனால் அது ரெண்டு நாளில் ரெடி ஆகிடும். அதனால தான் இது எளிய முறையாக இருக்கிறதுனால உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள், நோயிலிருந்து விடுதலை பெறுங்கள். ஆணிக்காலுக்கான சிறந்த மருந்து. வணக்கம், நன்றி.